அம்மா ஓடே நினைக்கிறது ஏதோ போபோன வந்து பிட்டுக்குடுத்து போகணும் அதுதான் அசி நல்லதுன்னு நினைக்கிறேன் கேப்டன் மில்லர் மொறையில வந்திருக்கீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அம்மா ஓடே வந்திருக்கேன்

இந்த இடத்துல உயிர் விட்டுருக்காரு நிச்சயமா உண்மையான குற்றவாளிகள் யாரு என்பது அம்மா தெய்வமாக இருந்து நிச்சயம் அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பார் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது மேடம் இங்க வந்து அம்மாவுடைய முழு உருவ சிலை திறப்பதற்கான இது நாளைக்கு அடி பூமி பூஜை போடுற மாதிரி சொன்னாங்க அந்த மாதிரி ஏதாவது நடவடிக்கை நான் அம்மாவுக்காக தான் பூஜை பண்ண நான் வந்திருக்கேன் பூஜை ஒன்று ஆரம்பிச்சு விரைவில் அதிமுக ஒன்றுபடுவதற்கு நீங்க என்ன மாதிரியான நடவடிக்கை நான் நடவடிக்கையை எடுத்துக்கிட்டே இருக்கேன் நிச்சயமா அந்த பணியும் நல்லபடியா முடியும் ஓராண்டுக்கு மேல நீங்க தொடர்ந்து மேட்டே வந்து நிறைவேற்ற முடியாத ஒரு கட்டத்தில் இல்ல ஒண்ணு இல்லை ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து விட்டு கொடுத்து போகணும் அதுதான் அரசியல்ல நல்லதுன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஒரு காலகட்டம் வரும்போது நிச்சயம் அது கேப்டன் மில்லர்